வணக்கம். நேற்று செர்ஜியோ ஒலிவா என்ற கருப்பு நிற ஆணழகன், கியூபாவில் பிறந்தவர், மிஸ்டர் ஒலிம்பியா 67, 68, 69இல் பட்டம் வென்ற ஒரு உலக ஆணழகன், அவரை பற்றி சொன்னேன். அவரை பற்றி சொல்லும்போது அவர் தலைக்கு மேலே கையை தூக்கி இருக்கிற ஒரு போஸ்ட் சொன்னேன். இந்த கைகள் ரெண்டும் ரெண்டு மலைப்பாம்பு படம் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. இந்த போஸுக்கு பேர் பைத்தான் போஸுன்றாங்க, பைத்தான் மலைப்பாம்பு போஸ். இன்னொருத்தர் சொல்கிறாங்க கோப்ரா போஸ், பாம்பு போஸ். அந்த மாதிரி ஸ்டைலாக இந்த போஸ் கொடுத்தது உலகத்தில் நிறைய பாடி பில்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாருடைய ஃபோட்டோஸும் எல்லாருடைய அந்த ஃபிசிக்கும் ஒலிவாக்கு ஈக்குவலாக வரல. ஈவன் அர்னால்டு கூட கொடுத்து பார்த்தாரு. அது காரணம் அர்னால்டுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஃபோர் ஆர்ம்ஸோ அப்பர் செஸ்ட்டோ அவர் கிடையாது. அது வந்து அந்த அப்பர் செஸ்ட்டு நிரம்பி வழியும் அப்பர் செஸ்ட்டு இன்க்ளைனாகவும் நம்ம போட்டோம்னா அப்பர் செஸ்ட்டு பிரம்மாண்டமாக இருக்கும். கையை தூக்குனாலும் செஸ்ட்டு வந்து டிஸப்பியர் ஆகாது, மறையாது. நம்ம டபுள் பைசப்ஸ்லாம் காமிப்பாங்க போட்டி அப்போ. அப்போ பைசப் இந்த செஸ்ட்டு மறையாமல் இருக்கணும்னா இன்க்ளைன் ஸ்லாண்டிங்காக படுத்து இன்க்ளைன் நிறையா போடணும். அந்த மாதிரி அது அவருக்கு வந்து உடல் அமைப்பு அப்படி இருந்துச்சு. அதில் இன்னொன்று நான் சொல்கிறேன், அவருடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய நீ வந்து நீ கேப் ஜாயிண்ட், நீ ஜாயிண்ட் வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஜாயிண்ட் வந்து எலும்பு புடச்சிக்கிட்டு இருக்கும். இவருக்கு சிறுசாக இருக்கிறனால என்ன ஆகும்னா காஃபும் தைஸும் பெருசாக தெரியும். அதே மாதிரி கைகளில் இந்த ரெண்டு எல்போவும் எலும்பு உள்ளே இருக்கும். அப்படின்னா இவருக்கு என்னென்னா ஆர்ம்ஸ் வந்து பெருசாக தெரியும். அதெல்லாம் அந்த ஜெனட்டிக்கல் அட்வான்டேஜ் அது ஒலிவாக்கு இயற்கையாகவே அமைந்தது. ரெண்டாவது இந்த போஸை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போஸை வந்து it's is trademark, இது ஒரு இவருடைய சிக்னேச்சர்ன்றாங்க, சிக்னேச்சர் போஸ். அதாவது ஒவ்வொரு பாடி பில்டருக்கும் ஒரு ஒரு போஸ் இருக்கும். இப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கையெழுத்து இருக்குல்ல, அது மாதிரி அந்த இப்போ எனக்கு ஒரு கையெழுத்து இருக்குது, அந்த கையெழுத்தை வந்து இன்னொருத்தர் அது மாதிரி போட முடியாது. அது மாதிரி இது ஒலிவாவோட சிக்னேச்சர் போஸ். இந்த போஸை வந்து வேற ஒருத்தர் என்ன ட்ரை பண்ணி கொடுத்தாலும் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. ரெண்டாவது இது வந்து ஒரு இவருடைய ட்ரேட்மார்க். ட்ரேட்மார்க்னா ஒரு கம்பெனியோட எம்பளம், உங்களுக்கு தெரியும், விளம்பரத்தில் பார்த்துருப்பீங்க அந்த எம்பளம், லோகோ. அந்த லோகோ மாதிரி இது ஒலிவாவோட லோகோ. அது இதை வந்து வேற ஒருத்தவங்க காப்பி பண்ணவே முடியாது. No one can copy of it, no one can duplicate it. இந்த போஸை வேற யார் எப்படி கொடுத்தாலும் முடியாது. பாடி பில்டிங்கில் நாங்களும் நிறைய பேரை பார்த்துருக்கோம். லீ பிரிஸ்ட் ஒரு ஷார்ட்டான ஆள், மிஸ்டர் ஆஸ்திரேலியா, மிஸ்டர் ஒலிம்பியாலெல்லாம் கலந்துக்கிட்டாரு. ஷார்ட்டாக இருக்கும், அந்த ஆள் கொடுத்துருப்பாப்புல, ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் ஒலிவா நெருங்கி இருக்க முடியாது. ஏன்னா 5 அடி 11 அங்குலம், 60 இன்ச்சு செஸ்ட்டு.
28 இன்ச்சு இடுப்பு, இடுப்புக்கும் 28க்கும் 60க்கும் யோசித்து பாருங்க, 32 இன்ச்சு டிஸ்டன்ஸு. ஒலிவா வந்து டிராஃபிக் சார்ஜென்ட்டாக சிக்காகோவில் வேலை பார்த்தாரு. டிராஃபிக் சார்ஜென்ட்டாக அந்த டிராஃபிக் போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸு போட்டு ரோட்டில் வருவார். சும்மா பார்க்க கேப்லாம் போட்டு ஒரே அழகாக இருக்கும். ஒலிவா பார்க்க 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 மக்கள் கூட்டம் கூட்டமாக வரும். ஒலிவா பார்த்து பார்த்து எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. Sir, we want take a picture of you, picture with you அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஜோக்குக்கு சொல்கிறாங்க, அமெரிக்காவில் எங்கே டிராஃபிக் ப்ராப்ளம் ஏற்படுமோ, டிராஃபிக் ஜாம் ஏற்படுமோ, அங்கே தான் வந்து டிராஃபிக் போலீஸோ சார்ஜென்ட்டு போய் அந்த டிராஃபிக்கை கிளியர் பண்ணுவாங்க. ஆனால் ஒலிவா இருக்காரு பாருங்க, அவர் எங்கெங்கே போகிறாரோ அங்கே பூரா டிராஃபிக்கு ஜாம் ஆகுது. இவரை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடிடுறாங்களாம். என்ன ஒரு அருமையான வியப்பு பாருங்க. ஆனாலும் வாழ்க்கையில் முன்னேற தெரியாதவர். டிராஃபிக் சார்ஜென்ட்டாக இருந்து தான் ரிட்டையர்ட் ஆகி வாழ்ந்தார். 1900 நான் சொன்னேன் 71இல் நாபாவோட மிஸ்டர் 70இல் அர்னால்ட்ட தோத்துட்டார் மிஸ்டர் ஒலிம்பியாவில். தோத்த உடனே கோவிச்சுக்கிட்டு 71இல் நாபாவுக்கு போனார். நாபாவுக்கு போய் பில்பேல்கிட்ட தோத்தார். பில்பேல்கிட்ட தோத்த உடனே 72இல் மறுபடியும் அர்னால்கிட்ட வந்தார். அடிபட்ட வெங்கையாக வந்தார். அப்போ கூட அர்னால்டோட ஃபாதர்லாம் இறந்து அந்த நேரத்தில் அர்னால்டு அவருடைய முட்டியெல்லாம் உடஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி வந்தார். அப்போ ஒலிவாவுக்கும் அவருக்கும் அதே மாதிரி பழைய மாதிரி ஃபைட் 70இல் நடந்த மாதிரி ஃபைட் நடக்குது. கண்கொள்ளா காட்சி. அமெரிக்கன்ஸ்லாம் பார்த்து வாயை பொளக்குறாங்க. இன்னமும் ஒரு ஆச்சரியமான போட்டி. அந்த போட்டியில் வந்து ஒலிவாவுக்கு வந்து மசல் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, பல்ஜியாக இருக்குது, மஸ்குலர் இல்லை, குவாலிட்டி இல்லை. அர்னால்டு அதை விட கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒலிவாவுக்கு மறுபடியும் செகண்ட் கொடுத்துறாங்க. ஆனால் ஒலிவா என்ன சொல்கிறாரு, நான் வந்து கருப்பு இனம் ரேஸு, ரெண்டாவது நான் வந்து ஜோ வைடர்ன்ற அந்த ஒலிம்பியா ஆணழகன் போட்டியை நடத்துகிறவருக்கு அகைன்ஸ்ட் ஆகிட்டேன். வெளியே போக வர்ற அவரை பற்றி விமர்சனம் பண்ண. ஆனால் அர்னால்டு என்னென்னா ஜோ வைடர் கூட இருந்து ஜோ வைடரோட செல்ல பிள்ளை ஆகிட்டார். அதனால் ஜோ வைடரோட செல்ல பிள்ளைன்னா யார் செல்ல பிள்ளைக்கு தானே கொடுப்பாங்க, அதனால் அவருக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கல அப்படின்ற அந்த ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். அதுக்கப்புறமா அவர் நிறைய பேர் டான் லூரின்றவங்க, world body building association, natural association, நிறைய அமைப்புகள் போட்டி நடத்துனாங்க. அதிலெல்லாம் போய் ஒலிம்பஸ் பட்டங்கள்லாம் வாங்கினார், நிறைய பட்டங்கள் வாங்கினார். பேரும் புகழும் குமிஞ்சிச்சு ஒலிவாக்கு. அப்போ தான் அதுலேயுமே கூட அவர் வந்து டிராஃபிக் சார்ஜெண்ட்டாக தான் வேலை பார்க்குறாரு. எல்லா ஊர்களையும் போய் கெஸ்ட் போஸ்ட் பண்ணுறாரு. அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து நல்ல சேல்ஸ் ஆகுது. ஒலிவாவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய மாசு. நான் தான் சொன்னேன்ல, ஒலிவா வந்து மித்து, அவருடைய பட்டப்பேர் அர்னால்டுக்கு வந்து ஆஸ்ட்ரியன் ஓக், ஆஸ்திரிய தேக்கு மாதிரி இருக்கான்ப்பா அர்னால்டு. இவர் வந்து மித்து. மித்துனா நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த புராண காலத்தில் சொல்லப்படுகிற ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் சொல்லக்கூடிய பீமன், கும்பகர்ணன் மாதிரி, நம்ம பைபிளில் சொல்லக்கூடிய சாம்சன் மாதிரி பெரிய உடம்பு, ஆச்சரியமாக பார்க்கணும், எல்லாருமே வியந்து பார்க்கணும். அவ்வளோ பெரிய ஆர்ம்ஸ், அவ்வளோ பெரிய செஸ்ட்டு, அவ்வளோ பெரிய அந்த ஒலிவா வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் முடித்தார். அவங்க பேர் வந்து ஆர்லின், ARLENE. அவங்க வந்து ஒயிட்டு, இவர் பிளாக்கு, அவங்க ஒயிட்டு. அவங்களும் என்னென்னா அமெரிக்காவில் ஒரு பாடி பில்டிங் வீராங்கனை. அமெரிக்காவில் பெண்கள் போட்டியில் அழகி போட்டியில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றவங்க. அவங்க ஒரு பெண் body builder, woman body builder. நல்லா வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடங்களையும் பலவிதமான சோதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு ஒலிவா. 1984இல் 72இல் ஜோ வைடரை விட்டு பிரிஞ்சு போனார். அது வரைக்கும் ஜோ வைடர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஜோ வைடரை விட்டு பிரிஞ்சு போனதுனால ரிக்வைனேன்ற ஒரு பாடி பில்டரு, அவன் ஒரு கருப்பு நிற பாடி பில்டர், அழகாக எழுதுவாப்புல. ரிக்வைனையும் டாம் டெட்டாரும் எழுதுனாங்கன்னா நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பேன், அவ்வளோ மனசை உருக்கிடுவாங்க. அந்த ரிக்வைனை எழுதுறாரு, Joe Weider is a business man, you may negotiate with him but don't fight with him. Joe Weider வந்து ஒரு பிஸ்னஸ் மேன்பா, அவன்கிட்ட சண்டை போடாத, அவன்கிட்ட பேரம் பேசு, எனக்கு பணம் கொடு, எனக்கு இந்த மாதிரி உதவி செய்யுன்னு. ஆனால் சண்டை போடாத, அவனை எதிர்த்து நீ பார்க்கணும்னா அவன் வந்து உலக ஆனந்த சங்கம் அவர் கையில் இருக்குது, மசல் அண்ட் ஃபிட்னஸ் அவர் கையில் இருக்குது, ஃப்ளெக்ஸ் மேகசின் அவர் கையில் இருக்குது, உலகத்தில் 195 நாடுகள் அவர் அசோசியேஷனில் மெம்பராக இருக்குது, இந்தியா உட்பட எல்லா நாடுகளையும் மெம்பராக இருக்குது. அப்போ அவரோ அவ்வளோ பெரிய ஒரு மகா சக்தியை நீ பகைச்சேன்னா எப்படி? அதன் விளைவு என்னாச்சு தெரியுமா? ஜோ வைடர் வந்து அந்த மசல் அண்ட் ஃபிட்னஸ் ஃப்ளெக்ஸ் மேகசினில் 1972லேருந்து 83 வரைக்கும் 13 வருஷம் அவரை பற்றியே போடலைங்க. 13 வருஷம் அவரை பற்றி போடல. அடுத்து 84இல் திரும்ப அந்த IFBB நடத்துகிற மிஸ்டர் ஒலிம்பியா போட்டிக்கு ஜோ வைடர் வந்தார். ஜோ வைடர் வரும்போது அந்த போட்டியில் வந்து அவருக்கு வயசு 43 44 வயசாயிடுச்சு. 1941 ஜூலை 4ஆம் தேதி பிறந்தவர். 1941 ஜூலை 4ஆம் தேதி பிறந்தவர். அர்னால்டு 1947 ஜூலை 30 பிறந்தவர். அர்னால்டை விட ஒரு 6-7 வயசு கூட உள்ளவர் இவர். சரிங்களா? இப்போ இவர் வந்து அப்படியே வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னா, அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்கும் தக்காப்பா சண்டை ஆயிடுச்சு. அந்த சண்டையில் அவர் ஒய்ஃப் என்ன பண்ணிட்டாங்க, ஆர்லின் துப்பாக்கி எடுத்து இவரை இடுப்பில் சுட்டாங்க. அதோடு அவருடைய பாடி பில்டிங் வாழ்க்கை கேரியர் முடிஞ்சிருச்சு. அதாவது பொது இடத்துல சட்டையை கழட்டி போட்டு பாடி பில்டிங் போஸ்ட் கொடுக்கறது, இது போட்டியில் கலந்துக்கிற அந்த கேரியர் நின்றுச்சு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பெரிய ஆபத்து அவருக்கு வந்துருச்சு. அந்த ஆபத்துலேருந்து அவர் வெளியே வந்து அவர் வந்து மறுபடியும் டிராஃபிக் சார்ஜரண்டாக வேலை பார்த்து அருமையாக தன்னுடைய வேலையை முடித்து ரிட்டையர்ட் ஆனார். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தார். அதே மனைவியோட தான் வாழ்ந்தார். அவருக்கு ஒரு பையன், அவன் ஜூனியர் ஒலிவா. இன்னைக்கு மிஸ்டர் ஒலிம்பியா போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு இருக்கான். அவனும் கையை தூக்குறான் அவங்க அப்பா மாதிரி. பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் ஒலிவா மாதிரி வரல. இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, "A son never can exceed his fatherன்னு. ஒரு பையன் அப்பாவை ஜெயிக்க முடியாதுன்றாங்க. ஏன்னா அப்பா அவ்வளோ பெரிய ஆள். நீங்கள் இங்கே பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டிலே டாக்டர் கலைஞரை வந்து அவங்க சன்னு ஒரு ஸ்டாலினோ அழகிரியோ ஜெயிக்க முடியல. நம்ம நடிகர் திலகர் சிவாஜி கணேசனை அவருடைய மகன் பிரபு ராம்குமார் ஜெயிக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய பர்சனாலிட்டி. இப்போ எங்கள் அப்பாவே நான் ஜெயிக்க முடியல. ஒரு கிராமத்துக்காரர் இங்கிலீஷ் பேசினாருன்னா நான் ஸ்டாப்பிங்காக ஃப்ளூயண்ட்டாக சிகரெட்டை ஸ்மோக் பண்ணிகிட்டே பேசிக்கிட்டு இருப்பார். 6 மொழி தெரியும், பயப்படவே மாட்டார். பயங்கரமான நேர்மையான ஒரு மனிதன். அதனால் a son never can exceed his father, a daughter can exceed his mother. ஒரு மக வந்து அம்மாவை ஜெயிச்சிடலாம். ஏன்னா அம்மா படிக்காதவங்களா இருப்பாங்க, அடுப்பாங்கரையிலே இருப்பாங்க, இப்போ வெளி உலக வாழ்க்கை தெரியாதவங்களா இருப்பாங்க. அம்மா வந்து மகன் ஜெயிச்சிடலாம். ஆனால் அப்பாவை வந்து மகன் ஜெயிக்கிறது கஷ்டம். அது மாதிரி ஒலிவா வந்து மகன் வந்து அவங்க அப்பாவை ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு வர முடியல. இன்னைக்கு கூட ஒலிவா அவங்க மகன் வந்து போட்டியில் கலந்துக்கிறாரு. மிஸ்டர் ஒலிம்பியா போட்டியை, உலகத்தின் டாப் டைட்டில் போட்டியை அவரால் கைப்பற்ற முடியல. இப்போ இதுக்கடையில் இந்த ஒலிவாவை பற்றி இவ்வளோ விஷயங்கள் சொன்னேன். ஒரு மிகச்சிறந்த ஆணழகன், மிகச்சிறந்த உடல் அமைப்பு, ஜெனட்டிக்கலி உடல் அமைப்பு, நேச்சுரலாகவே காஃபு, நீ வந்து சின்ன நீ, எல்போ வந்து சின்ன எல்போ, பெரிய பைசப்ஸு, ஃபோராம்ஸு, மடக்க முடியாத இந்த கையை வந்து இப்படி மடக்க முடியாது, இப்படி மடக்க முடியாது, இப்படி உள்ள வராது கை, இதோட நின்றுக்கிறோம். அவரோட படங்கள்லாம் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பைசப்ஸ் பீக்காக வர்றதை விட தடுத்து நிறுத்திடும். அவ்வளோ பெரிய ஃபோராம்ஸு, ஹியூஜ் பேக்கு, அட்டகாசமாக இருந்த அந்த ஆணழகன் அவர் எழுதுறாரு, வாழ்க்கையில் நான் சந்தித்த வெற்றிகளுக்கும் தோல்விகளுக்கும் அதிகமாக தோல்வியை சந்தித்தேன் நான். அதுக்கு காரணம் என்னென்னா, பிறவியிலே நான் ஏழையாக பிறந்தது. அதாவது கியூபாவில் 21 பேர் அடங்கிய குடும்பம், 10 ஆம்பளை பையன், 9 பொம்பளை பிள்ளைங்க. 10 ஆம்பளை பையனில் ஒருத்தராக பிறக்கிறார். எப்படி அந்த வீட்டில் அவர் வசதியாக இருக்க முடியுமா? இன்றைக்கெல்லாம் ஒரு பையனை வச்சுருக்கோம் நம்ம, வசதியாக இருக்கோம். ஆனால் அன்னைக்கு அவ்வளோ பேர் வச்சுக்கிட்டு அவரால் வாழ முடியும் கஷ்டம். அந்த கஷ்டம். ரூசோ சொல்கிறாரு, உலகத்துக்கே இந்த மக்களாட்சி தத்துவத்தை கொடுத்தாரு பாருங்க ரூசோ. நான் கூட சொன்னேன், பிரெஞ்சு புரட்சியில் அவருடைய வார்த்தைகள் தான் மக்கள் ஃபாலோ பண்ணாங்க ரூசோ. அந்த ரூசோ வந்து சுவிட்சர்லாந்தில் ஜெனீவாவில் பிறந்தவர். அவர் சொல்கிறாரு, நான் பிறந்ததுலேயே பெரிய தப்பு என்னென்னா ஏழையாக பிறந்தது தான் நான் பிறந்ததுலேயே தப்பு அப்படின்றார். ஒருத்தன் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க நிறைய அறிஞர்கள், ஏழையாக பிறக்கிறது தப்பு கிடையாது. பெரிய பொருளாதார வல்லுநர்கள் எக்ஸ்பர்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழையா நீ பிறக்கிறது தப்பு இல்லையா, அது உங்கள் அம்மா அப்பா ஏழையாக இருக்கலாம், நீ ஏழையாக பிறந்திருப்ப, ஏழையாக கூட வளர்ந்துருக்கலாம், ஆனால் ஏழையாக இறக்காது.
உன்னுடைய படிப்பு முடியுதில்ல, உன் வாழ்க்கையில் வேலை பாரு, சம்பாரி, பணக்காரனா சாகுயா, அது உன்னால முடியும்ல, அதுக்கு எதுக்கு அம்மா அப்பாவை சொல்லிக்கிட்டு இருக்க? ஏழையாக பிறக்கலாம், ஆனால் ஏழையாக இருக்கக்கூடாது, பணக்காரன் ஆகிறது ஏழையாகிறது உன்னுடைய கையில் தான் இருக்குது அப்படின்றாரு. அதே மாதிரி ரூசோ சொல்கிறாரு, நான் பட்ட கஷ்டங்கள்லாம், ஒரு ஏழை படுற கஷ்டங்கள் எல்லாம் அனைத்தையும் நான் பட்டேன். அது அந்த அந்த அதை வந்து வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ரெண்டாவது, அதை வந்து யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. இப்போ நிறைய பேர் இன்னைக்கு நம்ம நாட்டில் சட்டம் இயற்றுறாங்க, பாவர்ட்டியை ஒழிக்கணும், ஏழ்மையை ஒழிக்கணும்னு. எப்படி ஒழிக்கணுன்றாங்க? அவங்க வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் வந்து கூட்டம் போடுறாங்க. பாவர்ட்டியை ஒழிக்கிறதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட்டம் போட்டால் எப்படி நடக்கும்? ஏழ்மையை பற்றியே தெரியாதவன், நான் சொன்னேன்ல, பிரெஞ்சு புரட்சியில் வந்து அந்த மக்கள் எங்களுக்கு பிரெட் இல்லைன்னு சொன்னப்ப, பிரெட் இல்லைன்னா நீங்கள் கேக்கு சாப்பிட வேண்டியதானே அந்த ராணி குயின் சொல்கிறாங்க. அதுதான் மக்கள் உனக்கு பிரெட்டுக்கும் கேக்குக்கும் வித்தியாசம் தெரியலையான்னு சொல்லி அந்த மன்னர்களையே அடித்து கொன்னாங்க. ஏழ்மையை பற்றி தெரியாதவங்க தான் இன்னைக்கு சட்டம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நாட்டில் ஏழ்மையை ஒழிக்க முடியல. இந்த ஏழ்மை என்னுடைய ஒரு மிகப்பெரிய காரணம் என் துன்பத்திற்கு அப்படின்றார். ரெண்டாவது, நான் வந்து கருப்பு நிறத்தவனாக பிறந்தேன். இவர் அந்த 1950 60களில் இவர் முன்னேறும்போது கருப்பு இன மக்களை வந்து அமெரிக்காவில், இங்கிலாந்தில், நான் இங்கிலாந்தில் இருக்கும்போதெல்லாம் சில பேர் சொன்னாங்க, you will be always treated as a secondary citizen of that country. எங்கே போனாலும், wherever they go, whenever they go, whatever they go, அவங்க போனாங்கன்னா they will be treated as a secondary citizens. ரெண்டாவது தர குடிமக்களை தான் கருப்பு இன மக்களை நடத்துவாங்களே தவிர முதல் தர குடிமக்களை நடத்த மாட்டாங்க. ஒரு வேலை கிடைக்கும், ஒரு வேலை கொடுக்குறாங்களா, கருப்பினத்தவனுக்கு ரெண்டாவது தான் கொடுப்பாங்க, முதல் வெள்ளைக்காரனுக்கு. ஒரு வீடுக்கு போறியா, ஒரு கருப்பின வெள்ளைக்காரனுக்கு எந்த வசதி வாய்ப்புகளும் அவனுக்கு தான் முதல்ல சேரும். அதை சொல்கிறாரு ஒலிவா, நான் கருப்பினத்தவனா பிறந்துட்டேன். மூணாவது என்ன சொல்கிறாரு, நான் ஒரு ரெஃப்யூஜி, அதாவது கியூபாலேருந்து அமெரிக்காவுக்கு அகதியாக வந்திருக்காங்க. இப்போ வந்து ஸ்ரீலங்காலேருந்து சிலோன் மக்கள் வந்து அங்கே போர் நடக்கும்போது இங்கே அகதியாக வந்தாங்க. அகதியாக வந்தவங்களை நீங்கள் வந்து அகதின்னு தான் பார்ப்போமே ஒழிய அவன் வந்து நம்ம நாட்டு குடிமகன்னு பார்க்க மாட்டான். அண்ணன் தம்பின்லாம் சொல்லுவோம், ஆனால் ஏய் அவன் அகதி, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பா அப்படின்னு. அது மாதிரி ரெஃப்யூஜியாக அவர் போனவர் வந்து இரண்டாம் தர குடிமக்களாகவே நடத்துகிறாங்க. They will be always treated as a secondary citizenship of America. அப்புறமேட்டு சொல்கிறாரு, அர்னால்டுகிட்ட தோல்வி அடைஞ்சிட்டாரு, ஜோ வைடரை பழிச்சிட்டார். நான் ஏற்கனவே சொன்னேன், ஜோ வைடரை பறிச்சு 13 வருஷம் பத்திரிகையிலே ஆணழகன் புத்தகங்கள் போலே இவருடைய படங்களே வரல, இருட்டடி செய்யப்பட்டது. ஆணழகன் புத்தகங்களை வாங்கின உடனே நம்மளாம் என்ன பண்ணுவோம், முதல்ல படங்களை பார்ப்போம். ஆஹா, அர்னால்டு ஒலிவா, ரோனி கால்மன்ப்பா, ஃப்ளெக்ஸ் வீலர்ப்பா, ஜே கட்லர்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு பாடி பில்டரையும் பார்த்து பார்த்து மகிழ்வோம். அப்புறம் தான் உள்ள ஆர்டிகல்லாம் நானும் அப்படி தான் படிப்பேன். அப்போ இவருடைய படங்கள் 13 வருஷம் வரலைன்னா பாருங்க, இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அப்புறம் வந்து இவர் மனைவி வந்து இவர் இடுப்பில் சொல்கிறாங்க பாருங்க, அது ஒரு இவருடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் தோல்விக்கு தான் காரணமாக அமையுது. அப்புறம் இவர் கியூபாலேருந்து வரும்போது இவருடைய மதர் டங் வந்து ஸ்பானிஷ், ஸ்பெயின் மொழி. கியூபா வந்து ஸ்பெயின் தான் ஆண்டாங்க. அதனால் ஸ்பெயின் மொழியில் தான் இவங்க படித்தது, பேசுனது எல்லாமே. இங்கிலீஷ் தெரியாது, அதிகமாக தெரியாது. இங்கிலீஷ் இவருக்கும் கொஞ்சம் அதிகமாக தெரியாது, அர்னால்டுக்கும் தெரியாது. அர்னால்டெல்லாம் ஆரம்பத்தில் இங்கிலீஷ் பேசும்போது ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் அதை படித்து பேசிட்டார். ஆனால் அர்னால்டு இங்கிலீஷ் சரியாக பேசலைன்னு அமெரிக்கன்ஸ் கொஞ்சம் விமர்சனம் பண்ணாங்க. Right, whatever it maybe. இப்போ இந்த ஒலிவா வந்து இங்கிலீஷ் தெரியாதனால என்ன ட்ராபேக்னா, அந்த அமெரிக்காவுக்கு வந்தப்போ இவர் நிறைய சப்ளிமெண்ட்டு கம்பெனிகள்கிட்ட கையெழுத்து போட்டார் தெரியாமல். உங்கள் சப்ளிமெண்ட்டை தான் நான் வாங்கி உடம்பு ஏற்றினேன் அப்படின்னு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறது. ஆனால் ஒலிவா சொன்னார், அந்த டப்பாவை திறந்து கூட நான் பார்க்கல. அப்போ இவர் என்ன சாப்பிட்டாரு? இவர் கியூபாலேருந்து அமெரிக்காவுக்கு வந்தப்போ இவர் எடுத்ததுமே வேலை பார்த்த கடை வந்து இவர் பட்சரா வேலை பார்த்தார். எங்கன்னா மாட்டுக்கறி கடையில் மாடு வெட்டுறது. அப்போ டெய்லி 2 கிலோ 3 கிலோங்க எடுத்துகிட்டு போயிடுது. நல்லா சாப்பிட்டா ஹியூஜ். இந்த man who improved day by day அப்படின்னாங்க. ஒருத்தன் வந்து உடம்பு டெய்லி ஏறுதுடா, மல்ல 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 மல்லன்னு ஏறுதுடா அப்படின்னா ஒலிவா ஒருத்தர், அர்னால்டு ஒருத்தர், ஃப்ராங்கா குழம்பு ஒருத்தர். சாப்பிட்ட உணவெல்லாம் மசாலா மாறுதுங்க. இப்போ நிறைய பேர் சாப்பிட்றாங்க. நம்ம ஊரில் பாருங்கள், பையன் சாப்பிட்றாங்க, ஆனால் உடம்பு ஏற மாட்டேங்குது. அப்போ என்ன செய்கிறாங்க? சப்ளிமெண்ட் கொடுங்க சார், கிரியேட்டின் கொடுங்க சார், வே புரோட்டீன் கொடுங்க சார், ஸ்டெராய்டு கொடுங்க சார் அப்படின்னு வாங்கி போடுறாங்க. இவர் அதெல்லாம் கிடையாது, ஃபுல்லாக பீஃப் அடிக்க அடிக்க சாப்பிட சாப்பிட பம்பு ஏறுது. ஏன்னா வேலை அதுக்கேற்ற மாதிரி, கறியை வெட்டுறது, கறியை அடிக்கிறது, பேக்கிங் பண்ணுறது, இரும்பு கடையில் வேலை பார்க்கறது, ஆல்ரெடி ஏற்கனவே கரும்பு தோட்டத்தில் வேலை பார்த்து உடம்பு முறுக்கு பேய் அட்டகாசம். அதான் அழகி அர்னால்டு சொன்னார், is a giant, அழகிய அசுரன், இவன் வந்து மான்ஸ்டரு, இவன் வந்து அரக்கன், வாம ப்ரோம்லே எவனையும் தோக்கடிச்சு வரான். பட்ஜர் கோட்டு, அந்த மாடு வெட்டுற பனியன் இருக்குல்ல, அந்த பட்ஜர் கோட்டுன்பாங்க. அந்த பட்ஜர் கோட்டு போட்டு தான் இவர் வாம பண்ணுவார். யாருக்குமே தெரியாது ஒலிவாவோட உடம்பு. கடைசியில் எல்லாம் வாம பண்ணி ஸ்டேஜுக்கு ஏற போகும்போது பனியனை கழட்டிட்டு கண்ணாடி முன்னாடி அப்படின்னு பாறான். அப்படியே வாம படிக்கிறது வேணா தம்பல்ஸை போட்டு ஓடி போயிடுவாங்க. அப்பாடு ஒலிவா ஏடா இப்படி இருக்காரு, பேய் மாதிரி இருக்காரு, இவரோட மோத முடியுமா? அதனாலே சொல்றாரு, வாமப் ரூமிலேயே எவரையும் தோற்கடிக்கும் வல்லமை கொண்டவர் ஒலிவா. ஆனால் ரொம்ப அருமையான கேரக்டர் ஒலிவா. இது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் அப்புறம் மாதிரி யாரும் போட முடியாது. நீங்கள் அவருடைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கும், ஃபிட்டாக இருக்கும், கேப் போட்டிருப்பார், டை கட்டியிருப்பார், கோட் போட்டிருப்பார், ரொம்ப ஸ்டைலிங்காக இருப்பார். மிகச்சிறந்த ஆணழகன். அவர் தான் 67, 68, 69இல் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினவர். அர்னால்டுக்கு முந்தைய பாடி பில்டர், மிகச்சிறந்த ஆணழகன். அவரை பற்றி உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. அடுத்த இன்டர்வியூவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த பெல் பட்டனை, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தயவுசெய்து ஆன் பண்ணுங்கள். வணக்கம்.